السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளையும் அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாமெல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே நேற்றைய தினம் நடந்த விமான விபத்து எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். லண்டனுக்கு புறப்பட்டு சென்ற ஏர் இந்தியா விமானம் மேலே பறந்த சில நிமிடங்களிலேயே விபத்துக்குள்ளாகி ஏறத்தாழ 242 பேர் இருந்தாங்க. அதில் ஒரே ஒருவரை தவிர மற்ற அனைவரும் இறந்திருக்கிறார்கள் இந்த கோர விபத்திலே. அதிலே சிறுவர்கள், குழந்தைகள் உள்பட பெண்கள், ஆண்கள் என்று அந்த விபத்திலே மரணம் அடைந்திருக்கிறார்கள். இழந்தவர்களுடைய குடும்பத்தாருக்கு மன அமைதியை இறைவன் தர வேண்டும். இது போன்ற கோர விபத்துகள் அவ்வப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது, நாம் பார்த்து வருகிறோம். ஏதோ ஒரு வகையில் மனிதர்கள் இந்த உலகத்தை விட்டு, இந்த உலகத்துடைய தொடர்பை விட்டு பிரிந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இது யதார்த்தம். இதான் இந்த உலகத்துடைய வாழ்க்கையே. உண்மையிலேயே நேற்று நடந்த அந்த சம்பவம் எல்லோரையுமே, ஒட்டுமொத்த இந்தியர்களுமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய ஒரு சம்பவம், ஒரு மரண பயத்தை காட்டியிருக்கிறது. எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அந்த விமானத்தில் பயணித்தவர்கள் எத்தனையோ கனவுகளோடு சென்றிருப்பார்கள். ஒரு குடும்பமே உயிர் இழந்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்துடைய வாழ்க்கையை பற்றி சொல்லும் பொழுது இது நிரந்தரம் கிடையாது. இந்த உலகத்தில் யாருமே நிரந்தரமாக வாழ போகிறது கிடையாது.
மரணம் குறித்த ஏராளமான வசனங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பல இடங்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். நீங்க பார்க்கலாம், யாருக்கு அவர்களுடைய தவணை வந்து விட்டதோ கண்டிப்பாக அந்த தவணை வந்து முன்னவும் செய்யாது பின்னவும் செய்யாது, குறித்த நேரத்தில் உயிர் பிரிஞ்சிரும். விமானம் பறக்கிறதே, விமானத்துக்கும் சம்பந்தமே இல்லாத மருத்துவர்கள் தங்கியிருந்த விடுதிக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் அங்கே விழுந்து என்ன செய்யுது, அங்கேயும் சில பேர் உயிர் இழக்கிறார்கள். அதே மாதிரி அந்த விமானத்தில் பயணம் செய்த எல்லாருமே இறந்துருக்கிறாங்க, ஒருத்தர் மட்டும் உயிர் பிழைச்சிருக்கிறாரு, அதையும் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி விமானத்தை மிஸ் பண்ண ஒரு பெண்மணி என்ன செஞ்சிருக்கிறாங்க, உயிர் பிழைச்சிருக்கிறாங்க. இதுதான் யதார்த்தம். உலகத்துடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அஜலை முடிக்க வேண்டும் என்று தீர்மானித்து விட்டால் கண்டிப்பாக உயிர் பிரிந்துவிடும். அதே நேரத்தில் தான் நாடியவர்களுக்கு அஜலை பிற்படுத்தி இருந்தால் அது எப்படிப்பட்ட ஒரு நிலையாக இருந்தாலும் அவங்க என்ன செய்வாங்க, அதுலேருந்து விடுபட்டுருவாங்க. திருமறை குர்ஆனுடைய வசனங்களை இந்த நேரத்தில் நாம் நினைவுபடுத்தி கொண்டு நாமும் இந்த உலகத்தை விட்டு ஒரு நாள் பிரிய இருக்கிறோம் என்பதை உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகளார் கூட சொன்னார்கள், அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லதாத் யானியல் மௌத், தவறான ஆசைகளை துண்டிக்கக்கூடிய மரணத்தை நீங்கள் அதிகம் நினைத்து பாருங்கள். அந்த மரணம் எப்போ வரும், எப்படி வரும், எந்த ரூபத்தில் வரும், யாருக்குமே தெரியாது. அடுத்த செகண்ட், அடுத்த நிமிஷம், அடுத்த மணி நேரம், அடுத்த நாள், அடுத்த வாரம், அடுத்த மாசம், அடுத்த வருஷம், இன்றைக்காவது ஒரு நாள் நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிய இருக்கிறோம். அது விபத்து மூலமா இருக்கலாம், நோயின் காரணமா இருக்கலாம், சாதாரணமாக இருக்கும்போது கூட செஞ்சிடலாம், மரணிச்சிடலாம், தூக்கத்திலேயே கூட மூத்தாயிரலாம். இப்படி இந்த மரணம் நம்மை சம்பவிக்க இருக்கிறது. நபிகளார் சொன்னார்கள், இன்னும் சொன்னார்கள், அதாவது மரணம் அவனுடைய செருப்பு வாரை விட மிக அருகில் இருப்பது என்பது அவனுக்கு தெரியவில்லை. நாம போடக்கூடிய நம்ம செருப்பு இருக்கா இல்லையா, அந்த செருப்பு வாறு எவ்வளவு பக்கத்தில் நமக்கு இருக்கு, அதை விட சமீபமா இருக்குது அவனுடைய மரணம், அது அவனுக்கு தெரியல அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்ட. உண்மையிலேயே தெரியாதான். அதாவது 5 விஷயங்கள் இறைவனை தவிர யாருக்குமே தெரியாது. அதுல ஒண்ணு, ஒரு மனுஷன் எங்க மரணிப்பான், எப்ப மரணிப்பான் என்பது யாருக்குமே தெரியாது. அது அடிப்படையில தான் இந்த உலகத்துல என்ன செய்யும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நிச்சயமில்லாத உலகம் இந்த உலகம் என்பது நிச்சயமே கிடையாது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல இந்த மரணம் சம்பந்தமாக சில வசனங்களை நமக்கு சொல்லி காட்டி எச்சரிக்கிறான். அதை நான் இப்ப சொல்றேன்.
அந்த வசனங்கள் நமக்கு எல்லாம் தெரியத்தான் செய்யும். ஆனாலும் அதை நாம் மறந்தவர்களாக இந்த உலகத்துடைய ஆசாபாசங்களை மூழ்கியவர்களாக இருக்கக்கூடிய நிலைதான் மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. யாரா இருந்தாலும் மரணிச்சிருவோம். இந்த மரணத்துக்கு பிறகு உண்டான வாழ்க்கையை நம்ம ஜெயிக்கணுமா தோற்கணுமா என்பதை நாம் கவனத்தில் எடுக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், 3வது அத்தியாயம் 185வது வசனம், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத் வ இன்னமா துவஃபூன உஜூரக்கும் யௌமல் கியாமா. ஒவ்வொரு உயிரும் மரணத்தை கண்டிப்பாக சுவைக்கக்கூடியது. யாரா இருந்தாலும் சரி, இதுல யாருமே விதிவிலக்கு கிடையாது. எல்லோருமே இந்த மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். மறுமை நாளில் தான் இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு இருக்கக்கூடிய இறைவனால் ஏற்பாடு செய்யப்படக்கூடிய மறுமை நாளில் உங்களுடைய கூலிகள் முழுமையாக வழங்கப்படும் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் மரணம் குறித்து நமக்கு நினைவுபடுத்துகிறான். அதே மாதிரி 29வது அத்தியாயம் 57வது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத் சும்ம இலைனா துர்ஜவுன். ஒவ்வொரு உயிரும் மரணத்தை சுவைக்கக்கூடியதே, பின்னர் நீங்கள் நம்மிடமே திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள் என்று இந்த வசனத்திலையும் மரணத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அதே மாதிரி 4வது அத்தியாயம் 78வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், ஐனமா தகூனு யுதுரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜி முசையதா. நீங்கள் எங்கே இருந்த போதிலும் சரி, கடுமையான கோட்டை கொத்தளங்கள்ல, உறுதியான கோட்டை கொத்தளங்கள் நீங்க இருந்தாலும் சரி, உங்களை கண்டிப்பாக மரணம் சந்தித்தே தீரும். மரணத்தை நீங்க பார்க்குவீங்க. எங்க இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கோட்டை கொத்தளங்கள் இருந்தாலும் இந்த மரணம் கண்டிப்பாக நமக்கு என்ன செய்யும், வந்தே தீரும் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். அதே மாதிரி 62வது அத்தியாயம் 8வது வசனம் இன்னைக்கு கூட ஓதப்பட்டது, சூரா அல் ஜும்மா. குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிருன மின்ஹு ஃபஇன்னஹு முலாக்கீக்கும் சும்ம துரத்துன இலா ஆலிமில் கைபி வஷஹாதா ஃபயுனப்பிஉக்கும் பிமா குன்தும் தஅமலூன். எந்த மரணத்தை விட்டும் நீங்கள் விரண்டு ஓடுவீர்களோ, மரணம் என்றாலே எல்லாருக்கும் பயம்தான், உண்மையிலேயே மக்களை பயம்தான். நானா மரணத்தை பற்றி பயப்பட மாட்டேன் யாரும் சொல்ல முடியாது. தடகாத்திரமா இருக்கும்போது வேணா சொல்லுவான் மரணமா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்குண்டான ஏதாவது அறிகுறி வந்துட்டு வைங்களேன், பயந்துருவோம். சின்னதா ஒரு வலி இடது பக்கம் ஏற்படுது, மரண பயம் வந்துடும். நம்ம மூத்தாயிடுவோமோ, நம்ம மூத்தான பிறகு நம்முடைய குடும்பத்தாருடைய நிலை என்ன, நாம மூத்தா போன பிறகு நம்முடைய கபருடைய நிலை என்ன, அந்த பயம் எல்லாருக்குமே இருக்கும். சாதாரண இருக்கும்போது தெரிய மாட்டிருக்கு. ஆனா ஒரு சின்ன ஒரு சிம்டம்ஸ் வந்தவொடனே என்ன ஆகுது, உள்ளலாம் நடுங்குது. மரணத்தை பார்த்து எல்லோருமே பயப்படதான் செய்யறோம். அதைத்தான் நாங்க சொல்லி காட்டுறான், எந்த மரணத்தை கண்டு நீங்கள் வெருண்டு ஓடுகிறீர்களோ அந்த மரணம் உங்களை கண்டிப்பாக சந்தித்தே தீரும் என்று அல்லாஹ் என்ன செய்றான், சொல்லி காட்டுறான். பிறகு மறைவானதையும் வெளிப்படையானதையும் நன்கறிபவனிடம் நீங்கள் கொண்டு செல்லப்படுவீர்கள். நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றை அப்போது உங்களுக்கு அறிவிப்பான் என்று நபியே நீங்கள் கூறுவீராக என்று சூரா அல் ஜும்மாவில் அல்லாஹ் பேசுகிறான்.
அதே மாதிரி இன்று ஓதப்பட்ட சூரா சஜிதா என்ற வசனத்தை அல்லாஹ் பேசுகிறான். குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில்லதி உக்கில பிக்கும் சும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜஊன். நபியே நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்காக நியமிக்கப்பட்ட மலக்குல் மௌத், நமக்கென்று ஒரு மலக்குல் மௌத் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவர் தான் நம்முடைய உயிரை கைப்பற்றுவார். அவருக்கு அல்லாஹ் எப்ப ஆர்டர் போடுறானோ அப்ப வந்து உட்கார்ந்துருவாங்க, படைசூழ வந்து உட்கார்ந்துருவாங்க, வந்து உட்கார்ந்து நம்முடைய உயிரை கைப்பற்றுவார்கள். அதை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். உங்களுக்காக நியமிக்கப்பட்டிருக்கும் மரணத்தின் வானவர் உங்களை கைப்பற்றுவார், பின்னர் உங்கள் இறைவனிடமே நீங்கள் மீண்டும் கொண்டு வரப்படுவீர்கள் என்று நபியே நீர் கூறுவீராக. அன்புக்குரியவர்களே, இந்த வசனங்கள்லாம் நமக்கு எதை நினைவூட்டுகிறதுன்னு சொன்னால், இந்த உலகத்துடைய தொடர்பை விட்டு நாம் ஒரு நாள் கண்டிப்பாக துண்டிக்கப்படுவோம். இது நிரந்தரம் கிடையாது. எப்படிப்பட்ட கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, லட்சாதிபதியாக இருந்தாலும் சரி, பெரிய மாட மாளிகையில் வாழ்ந்திருந்தாலும் சரி, அவன் கடைசியாக சந்திக்கக்கூடிய இடம் என்னதான்? அந்த கபரு தான். 6 அடி கபரு தான் அவனுடைய நிலையே இருக்குது. இதை நாம் உணரக்கூடியவர்களாக, நம்முடைய வாழ்க்கையை சரி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை ஆக்கி புரிய வேண்டும் என்று அல்லாஹ் இடத்தில் பிரார்த்தித்தவனாக, இறந்துவிட்ட அந்த சகோதர சகோதரிகளின் குடும்பத்துக்காக, அவருடைய மன நிம்மதிக்காக இறைவிடத்தில் நாம் பிரார்த்தனை செய்வோம். இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் இந்த உலகத்திலையும் நாளை மறுமையிலையும் அவனுடைய அன்பையும் பாசத்தையும் கருணையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலையையும் ஏற்படுத்துவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.